பழைய கொலுசு கிடந்து எடுத்தாச்சு.
ஹலோ,
அதெல்லாம்
நாங்களாம் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்?
தூத்துக்குடிக்கு
என்னது வாங்க?
கொலுசு வாங்க. கொலுசு வாங்க.
தூத்துக்குடிக்கு ஜிஆர்டிக்கு கொலுசு வாங்குறதுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அக்ஷிதாவுக்கும் தன்ஷிதாவுக்கும் கொலுசு வாங்கிட்டு
நல்லா இருக்கா சேலை? நேற்று வாங்கினது
அப்படியே பேலன்ஸ் இருந்ததுன்னா எங்கள் அக்காவுக்கும் அக்ஷிதா தன்ஷிதாவோட அம்மாவுக்கும் ஒரு கொலுசு வாங்கிட்டு வரப்போகிறோம்.
சரி, கிளம்பியாச்சு. அஸ்வின்
பாய்.
நீங்களும் எங்கள் கூட ஷாப்பிங் வாங்க,
ஆமா வாங்க, சீக்கிரமா நம்ம போய் பாய்.
அஸ்வின்
பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் silver anklet shopping vlog தான் பார்க்க போகிறோம். அக்ஷிதாக்கும் தன்ஷிதாக்கும் கொலுசு ரொம்ப டேமேஜ் ஆயிருச்சு, சைஸும் குட்டி ஆயிருச்சு. சரி புதுசு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஆர்டிக்கு போயிருந்தோம்.
அம்மா காலை பாருங்க, பின்னாடி
சரியாதான் இருக்கு.
சரியா தான் இருக்குமா?
அவ அவளோட கொஞ்சம் மேல தூக்கிதான் இருக்கு. அவளோட பெருசா
ஆமா, அதான்
பழைய கொலுசை போட்டு அப்படியே எக்ஸ்சேஞ்சில் வாங்கணும் அப்படின்னு தான் பிளான். எக்ஸ்ட்ரா ஒரு பைசா கூட போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பிளானில் போயிருந்தோம். எக்ஸ்ட்ரா வர்ற அமௌண்ட்டுக்கு எங்கள் அக்காவுக்கும் ஒரு கொலுசு, ரெண்டு கொலுசை போட்டு மூணாக வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிருந்தோம். இப்போ வந்துட்டு பாப்பாலாம் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. இனிமேல் ஒரு நிறையா முத்து வச்ச கொலுசெல்லாம் போட வேண்டாம், சும்மா சிங்கிளாக ஒரு லைன் வர்ற மாதிரி சிம்பிளாக அழகாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் நிறைய டிசைன்ஸ் வந்துட்டு நிறைய முத்து வச்ச கொலுசாக தான் இருந்தது. நாங்கள் அதுலேருந்து எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா தேடிட்டே இருந்தோம். பட்ஜெட் வேற கம்மி தான். ஸோ நிறைய முத்து வச்சதெல்லாம் பார்த்தோன்னா நம்மளுக்கு பட்ஜெட் தாண்டிரும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஹூக் டைப்பில் எடுத்து காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அவங்க எடுத்துகிட்டு வர்ற கேப்பில் அம்மா வந்துட்டு கோல்டு பிளேட்டட் ஜுவல்லரி செட்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இது வாங்குறதுக்கு நம்ம கவரிங்கே வாங்கிடலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா கவரிங் மாதிரி இதுவும் கலர் மாறுது, இதுவும் கழுத்தில் ரேஷஸ்லாம் வரதான் செய்யுது. ஸோ இதுக்கு கவரிங்கே நம்மளுக்கு பெஸ்ட்டு. இதை விட சீப்பான ரேட்டில் அழகழகாக வாங்கிக்கலாம். அம்மாவுக்கும் கோல்டு தவிர வேறு எது போட்டாலும் ஒத்துக்கவே ஒத்துக்காது, சும்மா ஒரு அழகுக்கு வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. கொலுசு அடுத்த செக்ஷன் நிறைய எடுத்து காமிச்சாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ முத்து வச்சிருக்கு பாருங்க, பட்டை பட்டையா தண்டை போடுற மாதிரி இருக்கு எல்லாமே. குட்டீஸ் ரெண்டு பேருக்குமே ஸ்கூல்ல வந்து கொலுசு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ எதுக்கு இவ்வளோ தூரம் காசு ஸ்பெண்ட் பண்ணி கொலுசுல போட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் சிம்பிளான கொலுசாவே பார்க்கலான்னு பார்த்துட்டு இருந்தோம். அக்ஷிதா காலுக்கு நிறைய கொலுசு வந்து மேட்ச் ஆச்சு. ஆனால் இவளோட தங்கச்சி காலுக்கு வந்து அவ்வளவா எதுவுமே செட் ஆகலை.
சவுண்டு கேட்கணுமா?
சவுண்டு கேட்கறதா வேணும்.
முத்து டபுள் டபுள்னு உளுந்துருது.
இதே மாதிரி காசு பாப்போம்.
சவுண்டே கேட்க மாட்டேங்குது.
லைட்டாக கேட்டால் போதும் சவுண்டு. தள்ளிக்க அவக்காலுக்கு அப்பதான் ஒளிஞ்சு பிடிச்சி விளையாட முடியும், அல்லது ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க.
ஏன்?
ஸோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு இவா கால் சைஸில் உள்ள கொலுசே தான் அவளுக்கும் வாங்கியிருந்தோம்.
அதனால மினுங்குது. இது ஒரு மாதிரி காட்டுவாசி போட்ட மாதிரி இருக்கு. கால் மேலே ஏறி தண்டை மாதிரி நிக்குதா?
சரி, இதே வாங்கி பொடிசா இருக்காது கல்லு.
ரெண்டுமே ஹூக் டைப்பில் ஃபேன்சி டிசைனாக பார்த்துருந்தோம். பழைய கொலுசை ரிட்டன் கொடுத்த போது எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்துச்சு. ஸோ பரவாயில்ல, அப்போ அக்காவுக்கும் இன்னொரு கொலுசு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவுக்கு வந்து என்னோட கால் சைஸே கரெக்டாக இருக்கும்னு என் கால்லே வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். சேம் குட்டீஸ் ரெண்டு பேருக்கும் எடுத்த மாதிரியே ஃபேன்சி டைப்லேயே அப்படியே ஹூக் வச்ச மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த ஒரு ஹூக்கில் மட்டுமே மூணு முத்து அல்லது அஞ்சு முத்து இருக்கும். அதுவே சவுண்ட் வந்து அழகாக கேட்கும். அந்த சவுண்டே போதும். பிறந்த குழந்தைக்கு அப்போ தான் நடக்க பழகும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நிறைய முத்து வச்சு போடுறது ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் வந்துட்டு சிம்பிளாகவே தான் பார்க்கலான்னு சொல்லி இந்த மாதிரியே பார்த்துட்டு இருந்தோம். நிறைய முத்து வச்சு வாங்கினாலும் அது போகிற இடம்லாம் ஒன்று ஒன்றா உளுந்துட்டே இருக்குது.
ஏன் ரெண்டு கொலுசு இருக்கு?
இந்த ஒரு கொலுசு இதோட ஜாயிண்ட் ஆகிருக்கு.
சரி, அழகா இருக்கானா?
நல்லா இருக்கா?
அக்காவுக்கு பார்க்கும்போதும் நிறைய டிசைன்ஸ் அழகழகாக இருந்துச்சு. டைம் ஆயிடுச்சு. நாங்கள் தான் லாஸ்ட்டு கஸ்டமர்னு நினைக்கிறேன்.
இது அது நல்லா இருக்கு, இது அழகா இருக்கு. நீங்க இப்ப போடுறீங்களா அது?
ஃபஸ்ட்டே அக்காவுக்கும் சேர்த்து பார்த்துருக்கணும். நாங்கள் வந்துட்டு அமௌண்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் எடுக்கவா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கலான்னு விட்டுட்டோம்.
சிங்கிள் அரும்பு தான் நல்லா இருக்கு.
அப்புறமா இன்னொரு ஷாப்பிங் வேறு இருக்குது, gold coin shopping. இது எதுக்குன்னா விஸ்வா குட்டிக்கு ஃபஸ்ட்டு மொட்டை திருச்செந்தூர் கோவிலில் வச்சு ஆல்ரெடி அந்த விலாகெல்லாம் போஸ்ட் பண்ணி பல காலம் ஆகுது. அப்போ எடுத்த வீடியோ தான் இதுவும்.
நல்லா இருக்கா?
ஆ,
வெயிட்டே இல்லை.
ஒரு காயின் வந்து எங்கள் அக்கா சார்பா, இன்னொரு காயின் வந்து எங்கள் சார்பா. ஸோ ரெண்டு காயின் வந்து வாங்கிட்டு அதையும் கடகடன்னு பில் போட்டாச்சு.
ஸ்மைல் ப்ளீஸ்.
இப்போலாம் என்னதான் கிஃப்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லை. குட்டி பாப்பா இல்லையா, அவனுக்கு என்னது வாங்கி கொடுத்தாலும் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் தான் அவனால் போட முடியும். அதுக்கப்புறம் அவனுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ பெஸ்ட்டாக என்னது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சப்போ சரி ஒரு காயினாக வாங்கி கொடுத்துட்டோம்னா ஃப்யூச்சரில் என்னன்னாலும் அவங்க விருப்பம் போல் வாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக யாருக்கு கிஃப்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எங்கள் சித்தி வீட்டு பால் காய்ப்புக்கும் சரி, நாங்கள் gold coin தான் வாங்கி ப்ரெசென்ட் பண்ணியிருந்தோம். வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கோல்டு ரேட் வேறு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நம்ம இன்னைக்கு வாங்குற ரேட்டை விட அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணிட்டு ஒரு ஒன் இயர் ஆனாலும் கோல்டு ரேட் அதிகமாக தான் இருக்கும். நம்மளோட கிஃப்ட் வந்து ஒரு அசட் மாதிரி எப்போதும் வேல்யூ கூடிட்டே இருக்கும்.
அம்மா நீங்களும் போய் நில்லுங்க. ஆயிரம் ரூபாயா? ஏய் சரி ஓகே, பரவாயில்லாம இருக்கு பளிச்சுன்னு.
வாங்கினது எல்லாமே மொத்தமாக சாமி முன்னாடி வச்சு நல்லா ப்ரே பண்ணிட்டு வாங்கி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இங்கே எப்போவுமே ஃப்ரண்ட்டில் ஏதாச்சும் ஒன்று ஃபோட்டோ ஷூட்டுக்கு டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க.
நாங்கள் தான் லாஸ்ட்டு. கடையே சட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அந்த டைமில் வந்து அட்சய திருதியை, ஸோ அந்த பேனருக்கு முன்னாடிலாம் நின்று நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துட்டு
இங்கே எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. எப்போதும் மாதிரி பானிபூரி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
ஸ்பூன் கொண்டு போய் போதும்.
டேஸ்டான பானிபூரி நாங்க சாப்பிடுறோம். வாசனையா அடிக்குது.
ஆ வாசனையாக இருக்கும். சாப்பாடுலாம் கொடுத்தா சாப்பிட மாட்டா, காரமாக இருக்குன்றவா. பானிபூரி மட்டும் அவளுக்கு நல்லா வாசனையாக இருக்கான், காரம் டேஸ்ட்டாக இருக்கான்.
சித்தி, அந்த கடையில வாங்குறதுனா எனக்கு பிடிக்கல.
அப்படியா? இதான் பிடிச்சிருக்கா?
இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.